டிட்வா புயல் காரணமாக மாமல்லபுரம் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள இருளர் பழங்குடியின மக்களுக்கு மாமல்லபுரம் நகராட்சி நிர்வாகம் சார்பில் மருத்துவ உதவி மற்றும் உணவுகள் வழங்கப்பட்டு வருகிறது. டிட்வா புயல் காரணமாக செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் சுற்றியுள்ள தாழ்வான பகுதியில் வசிக்கும் 42 குடும்பங்களைச் சேர்ந்த 170 இருளர் பழங்குடியின மக்கள் மாமல்லபுரத்தில் உள்ள சமுதாய கூடத்தில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டனர். இவர்களுக்கு மாமல்லபுரம் நகராட்சி நிர்வாகம் சார்பில் நகராட்சி பொறுப்பு ஆணையர் கிங்ஸ்டன் உத்தரவின் பேரில் மருத்துவ உதவிகள், குடிநீர் மற்றும் உணவுகள் மாமல்லபுரம் நகராட்சி கவுன்சிலர் திமுக இளைஞரணி செயலாளர் மான மோகன் வழங்கினார். நிகழ்ச்சியில் நகராட்சி பொறியாளர் சுபாஷினி உள்ளிட்ட அதிகாரிகள் உடனிருந்தனர்.
புயலால் எப்பொழுது மாமல்லபுரம் பாதிக்கப்படுவது வழக்கமாக தான் இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு போட்டு எடுத்து வைப்பதற்கு கூட இந்த அரசாங்கம் எந்த ஒரு வசதியும் செய்து கொடுக்கவில்லை. இங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் அவர்களுடைய படகுகளை பத்திரமாக வைப்பதற்கு இன்று வரும் அரசாங்கம் எந்த இடத்தையும் ஒதுக்கி தரவில்லை. இதுவரைக்கும் அரச அதிகாரிகள் வருகிறார்களே தவிர இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் அரசாங்க சார்பிலிருந்து ஏற்பாடு செய்யவில்லை. இங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் மிக அதிருப்தியில் அரசாங்கத்தின் மீது இருக்கிறார்கள். இந்த முகாமில் நகராட்சி சார்பாக நாங்கள் இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்ற காரணத்தினால் நாங்கள் இது களத்தில் இருந்து எங்களது பணி செய்து கொண்டிருக்கிறோம். இன்று இந்த நகராட்சியில் இருக்கக்கூடிய இந்த மண்டபத்தை நாங்கள் எடுத்து மக்களுக்கு தொடர்ந்து நாங்கள் பணி செய்து கொண்டிருக்கிறோமே தவிர இன்னும் இந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அரசாங்கத்திலிருந்து இன்றும் எதுவும் நடைபெறாமல் நடந்து கொண்டிருக்கிறது. மீனவர்களுக்கு படகுகளை மாற்றி வைப்பதற்கு இன்று வரை எந்த ஒரு இடத்தையும் ஒதுக்கி தராமல் இருக்கிறது. நகராட்சி சார்பாக நாங்கள் இப்பொழுது அரிசிகளும் பாலுகளும் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்னும் பாதிக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் அரிசி பால் வழங்குவதற்கான ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம்.